வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஓஷோவோட இறத்தல் மற்றும் மறுபிறப்பு, மாஸ்டருடன் இருப்பது, இதுல இருந்து சில முக்கியமான பகுதிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுல வந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. அதே சமயம் கொஞ்சம் சிக்கலானதும் கூட. குரு சீடர் உறவு பத்தி, அறிவுன்னா என்ன, அதுக்கும் மேல் என்ன இருக்கு, அப்புறம் ஆண் பெண் பாத்திரங்கள், தனித்துவம், நம்ம கடந்த கால பாதிப்புல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு, ஹம் இப்படி பல விஷயங்கள்.
ஆமா, ஓஷோவோட ஸ்டைலே அப்படிதானே, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். சில சமயம் முரணா பேசுற மாதிரி தோணும்.
கரெக்ட். ஆனா அதுக்கு பின்னால ஆழமான அர்த்தங்கள் இருக்கும். அதத்தான் நாம இன்னைக்கு அலச போறோம். இந்த அலசலோட நோக்கம் என்னன்னா, ஓஷோவோட இந்த கருத்துக்களை, குறிப்பா அந்த பழைய நான் செத்து புதுசா பிறக்கிறது, அந்த மைய கருத்தை நல்லா புரிஞ்சுக்கிறது தான். சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா.
எடுத்த எடுப்பிலேயே இந்த யோவான் ஸ்நானகன் பத்தின குறிப்பிருக்கு. அது ரொம்ப யோசிக்க வைக்கிற. அவர் வந்து ஞான ஸ்நானம் செய்யும்போது கிட்டத்தட்ட சீடர்களை மூழ்கடிச்சாரா? இது உண்மையா? ஏன் அப்படி செஞ்சாரு?
ஆமாம், ஓஷோ அதை உண்மைன்னு தான் சொல்றாரு. ஆனா அது வந்து நேரடியா தண்ணியில மூழ்கடிக்கிறது இல்ல.
ஓஹோ.
அது ஒரு சக்தி வாய்ந்த குறியீடு, சிம்பல். மரணம், அப்புறம் உயிர்த்தெழுதல்.
மரணம், உயிர்த்தெழுதல்.
ஆமாம், அதாவது சீடன் வந்து தன்னோட பழைய அடையாளங்கள், அவனோட நம்பிக்கைகள், படிச்சு வச்சிருக்கிற அறிவு, இது எல்லாத்தையும் விட்டுடணும். ஒரு விதத்துல செத்து போகணும்.
ம்.
அப்போதான் அவன் புதுசா உண்மையா பிறக்க முடியும். ஞான ஸ்நானம்ங்கிறது அந்த மாற்றத்தோட ஒரு சின்னம், அவ்வளவுதான்.
ஓஹோ, அப்ப இது ஒரு மனரீதியான மரணம்னு சொல்றீங்க. அந்த பழைய நான், நம்ம ஈகோ, நம்ம சேகரிச்சு வச்சிருக்கிற கருத்துக்கள், நம்பிக்கைகள் அதெல்லாம் போகணும். ஓஷோ சொல்ற மாதிரி அவன் இறக்காத வரை அவன் மீண்டும் பிறக்க முடியாதுன்னு.
அதேதான்.
இது கொஞ்சம் தீவிரமா கேக்குதே. ஏன் இவ்ளோ கடினமா இருக்கணும்? இது அவசியம்தானா?
அவசியம்தானே ஓஷோ சொல்றாரு. ஏன்னா நம்ம பிடிப்புகள் வந்து அவ்ளோ சாதாரணமா போகாது. நம்ம கத்துக்கிட்ட விஷயங்கள், நம்ம அடையாளங்கள், நான் இந்த மதம், நான் இந்த கொள்கை, நான் இப்படிதான் யோசிப்பேன் அப்படின்னு நாமளே ஒரு கோட்டை கட்டி வச்சிருக்கோம் இல்லையா?
ஆமா ஆமா.
அதை விடுறது அது ரொம்ப கஷ்டம். அது நம்மளோட ஒரு பகுதியாவே மாறிடுது. அதை உதறி தள்ளுறது சில சமயம் நம்மளை இழக்கிற மாதிரி, ஒரு மரண பயம் மாதிரி கூட இருக்கும். அதனால தான் அந்த செயல் கொஞ்சம் தீவிரமா இருக்க வேண்டியிருக்கு.
புரியுது புரியுது. இது தொடர்பா இன்னொரு கேள்வியும் வருது பாருங்க. ஒருத்தருக்கு ரெண்டு குரு இருக்க முடியுமான்னு கேக்குறாங்க. அதுக்கு ஓஷோ ரொம்ப ஸ்ட்ரிக்டா முடியாது, அது முட்டாள்தனம்னு சொல்றாரே. ஏன் அப்படி?
ஆமா, அதுக்கு ஓஷோ சொல்ற காரணம் ரொம்ப நேரடியானது, லாஜிக்கலானது. முதல் குருவால உங்களுக்கு உண்மையிலே ஒரு மாற்றம், ஒரு பலன் கிடைச்சிருந்தா ரெண்டாவது குரு எதுக்கு?
சரி.
சிக்கிறதுங்கிறது மனசுல ஒரு பிளவை உருவாக்கும், ஒரு கன்ஃபியூஷன், சிசோஃப்ரேனியா மாதிரிங்கிறார்.
ரெண்டு படகுல கால் வைக்கிற மாதிரி. அது சாத்தியம் இல்ல.
இதுக்கு ஓஷோ ஒரு உருவகம் பயன்படுத்துறாரு,
உளவியல் கருப்பை அப்படின்னு. அது கொஞ்சம் விளக்க முடியுமா? ஆமா, அது ஒரு அருமையான உருவகம். நாம நம்ம பழைய நம்பிக்கைகளை, அடையாளங்களை, நான் இந்து, நான் கிறிஸ்துவன், நான் இந்த நாட்டுக்காரன், இப்படி இதையெல்லாம் புடிச்சுக்கிட்டு இருக்கிறது எப்படி இருக்குன்னா, ஒரு குழந்தை குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகும் தாயோட கருப்பையிலே இருக்க ஆசைப்படுற மாதிரி.
ஹம்.
கருப்பை பாதுகாப்பானதுதான், ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அது வளர்ச்சிக்கு தடை இல்லையா? அதை விட்டு வெளியே வர்றது அது ஒரு வித மரணம் மாதிரி தோணலாம். ஆனா உள்ளேயே தேங்கி நிக்கிறதும் கூட ஒரு வித மரணம் தான். குரு உங்களை அந்த பாதுகாப்பான ஆனா தேங்கி போன நிலையிலிருந்து மெதுவா வெளியே இழுக்கிறவர்.
அப்போ குருவோட முழுமையா இணையணும்னா இந்த பழைய அடையாளங்கள், பிடிப்புகள் எல்லாத்தையும் உண்மையிலேயே விட்டு விடணும். இது வெறும் ம், புத்தி அளவுல புரிஞ்சுக்கிற விஷயம் இல்ல, ஒரு ஆழமான மாற்றம் தேவைப்படுது.
நிச்சயமா. இது வெறும் அறிவு சார்ந்த பயிற்சி இல்ல, இது ஒரு அர்ப்பணிப்பு, ஒரு சரண்டர், ஒரு பக்தனா மாறுவது, குருவோட ஒரு ஆழமான வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட நிலையில இணையிறது. அந்த மரணம் நடந்தாதான் இந்த ஐக்கியம் சாத்தியம்.
சரி, இந்த பழச விடுறதுங்கிற ஐடியா வந்து வெறும் குரு சீடர் உறவுக்கு மட்டும் இல்ல, நாம அறிவை எப்படி பாக்குறோங்கிறதுக்கும் பொருந்தும்னு நினைக்கிறேன். அத பத்தி தான் அடுத்த கேள்வி.
ஆமா.
பிரேம் ஜூடின்னு ஒரு சீடர் கேக்குறாரு, நீங்க எல்லாம் தெரிஞ்சவர்னு நினைச்சேன், ஞானமடைதல்னா எல்லாம் தெரிஞ்சுக்கிறது தானே அப்படின்னு கேட்டுட்டு தனக்கு ரொம்ப குழப்பமா இருக்குன்னு சொல்றாரு. அதுக்கு ஓஷோவோட பதில் இருக்கே, அடேயப்பா, நீங்க முற்றிலும் தவறு, எனக்கு எதுவும் தெரியாது, அறியாமைதான் மிகவும் நெருக்கமானது. ஞானமடைஞ்ச ஒருத்தர் இப்படி சொல்றாரா? இது நிஜமாவே ஆச்சரியமா இருக்கே. ஏன் அப்படி சொல்றாரு?
இதுதான் ஓஷோவோட போதனைகள் ஒரு முக்கியமான மையமான புள்ளி. நாம பொதுவா அறிவுன்னு எதை நினைக்கிறோம்? வெளியிலிருந்து கத்துக்கிட்ட சேகரிச்ச தகவல்கள், புத்தகம், சமூகம், மத்தவங்க சொல்றது, இதெல்லாம்.
ஆமா.
ஓஷோ இத ஒரு தடையா பாக்குறாரு. இது நம்மள வாழ்க்கைங்கிற நேரடி அனுபவத்திலிருந்து பிரிக்குதுங்கிறாரு. ஆனா அறியாமை அல்லது தெரியாமைன்னு அவர் சொல்றது வந்து அது வேற. அது உள்ளிருந்து வர்ற ஒரு திறந்த நிலை.
திறந்த நிலையா?
ஆமா, ஒரு குழந்தையோட அப்பாவித்தனம் மாதிரி, ஆச்சரிய உணர்வு மாதிரி. இதுக்கு இதுதான் சரின்னு எந்த முடிவும் கட்டாம இந்த பிரபஞ்சத்தை அப்படியே பார்க்கிற ஒரு நிலை. இது வாழ்க்கையை நேரடியா அனுபவிக்க ஒரு பாலம் மாதிரிங்கிறார்.
அப்போ ஞானமடைதல்னா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது இல்ல, மாறா தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள்ல இருந்து விடுதலை அடையறதுன்னு சொல்றீங்களா? அந்த அறிவையே கடந்து போறது.
அதேதான், கரெக்டா சொன்னீங்க. ஓஷோ சொல்ற மாதிரி ஞானம் அறியாமையின் மண்ணில் மட்டுமே வளர்கிறது. விஞ்ஞானமும் தத்துவமும் என்ன பண்ணுது? அறிவை வச்சு எல்லா மர்மத்தையும் விளக்க முயற்சி பண்ணுது. ஒரு கட்டத்துல மர்மமே இல்லாத மாதிரி ஆக்கிடுது.
ம்.
ஆனா ஓஷோவோட பார்வையில அந்த தெரியாமைங்கிற நிலைதான் வாழ்க்கையோட மர்மத்தையும் அழகையும் பிரமிப்பையும் மறுபடியும் கொண்டு வருது. அந்த பிரமிப்பு, அந்த அதிசயம்தான் கடவுள்னு அவர் சொல்றாரு. நீச்ச கடவுள் இறந்து விட்டார்னு சொன்னதை கூட அறிவு எல்லாத்தையும் விளக்கி அந்த அதிசய உணர்வை கொன்னுடுச்சுங்கிற அர்த்தத்துல ஓஷோ பார்க்கறார்.
இது கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா ஒரு சின்ன சந்தேகம் வருது. ஓஷோவே இவ்ளோ பேசுறாரே, இவ்ளோ புத்தகங்கள் எழுதியிருக்காரு, இவ்ளோ வார்த்தைகள், அவர் எப்படி தன்னை வார்த்தைகளின் மனிதன் இல்லைன்னு சொல்ல முடியும்? இது ஒரு முரண்பாடா தெரியலையா?
நல்ல கேள்வி. இது ஓஷோவுக்கே தெரியும். அவர் என்ன சொல்றாருன்னா, ஆரம்பத்துல மக்கள் வந்து வார்த்தைகள் மூலமா தான் எதையும் புரிஞ்சிக்க முடியும், வேற வழி இல்ல.
சரி.
அதனால அவங்களுக்காக வேற வழி இல்லாம வார்த்தைகளை பயன்படுத்துறேன். ஆனா என்னோட கடைசி நோக்கம், அல்டிமேட் கோல் வந்து வார்த்தைகள் இல்லாத மௌனமான தொடர்பு, நேரடியான அனுபவம். அதுதான். அதனாலதான் அவர் அடிக்கடி அந்த ஜென் கவிதையை மேற்கோள் காட்டுறார். அமைதியாக அமர்ந்து ஒன்றும் செய்யாமல் வசந்தம் வருகிறது, புல் தானாக வளர்கிறது.
ஆ.
அதாவது விளக்கம் தேவையில்ல, அனுபவம் தான் முக்கியம். வார்த்தைகள் வெறும் சுட்டிக்காட்டிகள் தான், நிலா இல்ல. அது நிலாவை காட்டுற விரல் தான்.
ஓஹோ, ஆழமான கருத்து. சரி, அடுத்ததா கொஞ்சம் வேற தளத்துக்கு போவோம். பாலினம், தனித்துவம், சமூகம் சார்ந்த விஷயங்கள். ஒரு பெண் சீடர் கேக்குறார், பெண்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கை வச்சிருக்காங்க, ஆனா ஆண்கள் தான் பெண்கள் மேல வெறுப்ப குக்குற கட்டுக்கதைகளை பரப்புறாங்கன்னு. இதுக்கு ஓஷோ என்ன சொல்றார்?
ஓஷோ இதையும் கொஞ்சம் வித்தியாசமா தான் பார்க்கறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஆண்களுக்கு பெண்கள் மேல இருந்த பழைய கட்டுக்கதைகளும் சரி, இப்போ பெண்கள் ஆண்களை பத்தி உருவாக்குற புது கட்டுக்கதைகளும் சரி, ரெண்டுமே ஒரே மாதிரியான முட்டாள்தனம் தான் சொல்றாரு.
அப்படியா?
ஆமா, அவருடைய நோக்கம் இந்த ஆண் பெண்ணுங்கிற இரட்டை நிலைக்குள்ள மக்களை சிறைப்படுத்தாம அதுல இருந்து விடுவிக்கிறது தான். ரெண்டு பக்கமும் நடக்கிற ஒரே விளையாட்டு தானே சொல்றாரு.
ஓஷோ சொல்றாரு, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஆணும் பெண்ணும் இருக்காங்கன்னு. அத கொஞ்சம் விளக்க முடியுமா? பாதி அம்மா பாதி அப்பான்னு சொல்றாரு, அது எப்படி?
ஆமா, நம்ம எல்லாருமே பாதி அம்மா ஜீன்ஸ் பாதி அப்பா ஜீன்ஸ்ல இருந்து வர்றோம் இல்லையா? அதனால உடலளவுல ஆணா இருந்தாலும் மனசளவுல ஒரு பெண் தன்மையும் இருக்கும். அது நனவிலி மனம், அன்கான்ஷியஸ். அதே மாதிரி பெண்ணுக்குள்ள ஆண் தன்மையும் இருக்கும்.
ம்.
சாதாரணமா நம்ம நனவு மனம், கான்ஷியஸ் மைண்ட், நம்ம உடல் பாலினத்தோட ஒத்து போகும். ஆனா சில சமயங்கள்ல அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற எதிர்பாலின தன்மை, அந்த நனவிலி மனம் ஓங்கி வெளிப்படும் போது அது வந்து ஓரினச் சேர்க்கை, ஆணுக்குள் பெண்மை வெளிப்படுவது, அல்லது லெஸ்பியனிசம், பெண்ணுக்குள் ஆண்மை வெளிப்படுவது அமையலான ஒரு உளவியல் விளக்கத்தை கொடுக்கிறாரு.
ஓஹோ.
இதுல எது சரி எது தப்புன்னு அவர் சொல்லல. இது இயற்கையான ஒரு உளவியல் சாத்தியம்னு சொல்றாரு. நம்ம மனநிலை நம்ம உடலையும் பாதிக்கணும் குறிப்பிடுறார்.
சுவாரஸ்யமா இருக்கு.
எதிர்காலத்துல தொழில்நுட்பம் மூலமா பாலினத்தை மாத்திக்க முடியும்னு, அது ஒரு பக்கம் சுதந்திரம்னாலும் இன்னொரு பக்கம் குழப்பத்தையும் தரும்னு அவர் கணிச்சிருக்காராமே.
ஆமா, அவர் அப்படி ஒரு கணிப்ப சொல்லியிருக்காரு. மருத்துவ தொழில்நுட்பம் வளர்ந்து மக்கள் சுலபமா பாலினத்தை மாத்திக்கிற காலம் வரும்பொழுது அது பெரிய சமூக உளவியல் மாற்றங்களையும் சில குழப்பங்களையும் ஏற்படுத்தும்னு அவர் அப்பவே கணிச்சிருக்காரு.
அப்போ இன்னொரு முக்கியமான கேள்வி வருது. எல்லா மனிதர்களும் அடிப்படையில ஒண்ணு இல்லையா? இதுக்கு ஓஷோவோட பதில் என்ன?
இதுக்கு ஓஷோ சொல்றது ரொம்ப ஆழமானது. அவர் என்ன சொல்றாருன்னா, அடிப்படையில சாராம்சத்துல எசன்ஸ்ல ஆமா ஒண்ணுதான், ஆனா மேலோட்டமா வடிவத்துல சர்க்கம்ஃபரன்ஸ்ல இல்ல.
புரியலையே, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது நம்ம மையத்துல ஆன்மான்னு சொல்லலாம் அல்லது இருப்புன்னு சொல்லலாம். அந்த மட்டத்துல நாம எல்லாரும் ஒண்ணுதான், ஒரே பிரபஞ்ச சக்தியோட துளிகள் தான். ஆனா நம்ம வெளித்தோற்றத்துல நம்ம உடல், நம்ம மனம், நம்ம குணங்கள், நம்ம திறமைகள், நம்ம விருப்பங்கள், இதிலெல்லாம் நம்ம ஒவ்வொருத்தரும் தனித்தனி ரொம்ப வித்தியாசமானவங்க.
அப்போ இந்த வெளித்தோற்ற வேறுபாட்டுக்கு ஓஷோ முக்கியத்துவம் கொடுக்கறாரா, இல்ல எல்லாரும் ஒண்ணுங்கிற அந்த அடிப்படைய மட்டும்தான் பாக்குறாரா? எப்படி?
இல்ல இல்ல அந்த வேறுபாட்டுக்கு, அந்த பன்முகத்தன்மைக்கு ஓஷோ பெரிய மதிப்பு கொடுக்கிறார். இது ரொம்ப முக்கியம். எல்லாரையும் ஒரே மாதிரி ஆக்கணும்னு நினைக்கிற சித்தாந்தங்களை அவர் கடுமையா எதிர்க்கிறார்.
ராணுவம் மாதிரி.
ஆமா, ராணுவம், சில மத அமைப்புகள், அரசியல் சித்தாந்தங்கள், ஹிட்லர் ஃபோர்டு கார் உற்பத்தி மாதிரி எல்லாரையும் ஒரே ஆட்சியில வார்க்க நினைக்கிறது, இதையெல்லாம் அவர் பாசிசம் என்கிறார். உண்மையான ஜனநாயகம்னா ஒவ்வொரு தனி மனிதனோட தனித்தன்மையை, அவனோட அந்த யூனிக்னஸை மதிக்கணும். உங்க மதங்கிறது உங்க கையெழுத்து மாதிரி உங்களுக்கு மட்டுமே உரியதா இருக்கணும்னு சொல்றாரு.
ஆக எல்லாரும் உள்ளுக்குள்ள ஒண்ணுங்கிற உண்மையும் ஏத்துக்கணும், அதே சமயம் ஒவ்வொருத்தரோட தனித்தன்மையும் கொண்டாடணும்னு சொல்றாரு. இது எப்படி சாத்தியம்? இது ஒரு முரண்பாடு மாதிரி இல்லையா?
இல்ல, அதுக்கு அவர் சொல்ற வழி நம்ம மையத்தோட யூனிவர்சல் சென்டரோட தொடர்புல இருக்கிறது. அங்க நம்ம எல்லாரும் ஒண்ணு. அதே சமயம் உலகத்துல சர்க்கம்ஃபரன்ஸ்ல நம்ம தனித்தன்மையோட இயங்குறது. இந்த ரெண்டு நிலைகளுக்கும் நடுவுல சுலபமா போயிட்டு வர கத்துக்கணும்.
ம் இது ஒரு பேலன்ஸ் மாதிரி.
ஆமா, ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட தேர்வுகளையும் மதிக்கணும். ஓரினச் சேர்க்கையாளர் உதாரணம் சொல்றாரு. மெழுகுவர்த்தி வெளிச்சத்துல சாப்பிடுற ஒருத்தரோட அந்த நகைச்சுவையான கதைய சொல்றாரு. இதெல்லாம் தனிப்பட்ட விருப்பங்கள், அதை மதிக்கணும்னு வலியுறுத்துறார். மையத்தில் ஒன்றாகவும் சுற்றளவில் பலவாகவும் இருப்பதே அழகு என்கிறார்.
இது உண்மையிலேயே ஒரு நுட்பமான சமநிலைதான். சரி, அடுத்ததா கடந்த கால அதிர்ச்சிகள், பயங்கள் பத்தி பேசுவோம். தேவ பிரேம்னு ஒரு சீடர் ஒரு கேள்வி கேட்கிறார். சின்ன வயசுல தாங்க முடியாத தண்டனை கிடைச்சிருக்கு. அதிலிருந்து தப்பிக்க தன்னை உணர்ச்சியே இல்லாதவனா ஆக்கிக்கிட்டதாவும், அதனால இப்ப ரொம்ப பயந்த சுபாவமாவும் தைரியம் இல்லாமலும் இருக்கிறதாவும் சொல்றாரு.
தனக்கு வச்ச பேரு கூட முட்டாள்தனமா இருக்குன்னு கேக்குறாரு.
ஓஷோ முதல்ல அந்த பேர் விஷயத்தை ரொம்ப லேசா ஹேண்டில் பண்றார். எல்லா பேருமே ஏதோ ஒரு வகையில கொஞ்சம் வினோதமானது தான், அது வெறும் அடையாளச் சீட்டு தான்னு சொல்றாரு. தேவ பிரேம்னா தெய்வீக அன்புன்னு அர்த்தம்னு விளக்கிட்டு, பேர் வைக்கிறது எவ்வளவு வேடிக்கையா இருக்கலாம்னு ஒரு சீன கதைய, கத்தி கரண்டின்னு பேர் வச்ச கதையை சொல்லி அந்த சூழலை ரொம்ப இலகுவாக்குறார்.
சரி, பேர் விஷயம் ஓகே. ஆனா அந்த உணர்ச்சியற்ற தன்மை, அந்த பயம், அந்த ஆழமான பிரச்சனைக்கு அவர் என்ன தீர்வு சொல்றார்? அதான் முக்கியம்.
ஆமா, ஓஷோ முதல்ல அந்த பிரச்சனையை ஏத்துக்கிறார். அந்த சீடர் சின்ன வயசுல அப்படி உணர்ச்சிகளை மரத்து போக வச்சது, அது வந்து அப்போதைய சூழல்ல உயிர் பிழைக்க ஒரு தந்திரம், சர்வைவல் ஸ்ட்ராட்டஜி தான். அதுக்கு அப்போ ஒரு தேவை இருந்துச்சுன்னு ஒத்துக்கிறார். இது ரொம்ப முக்கியம். அவர் அந்த வலியை குறைக்கல.
ஆமா.
ஆனா இப்போ அந்த சூழல் இல்ல, அந்த பயத்துக்கு இப்போ எந்த அடிப்படையும் இல்ல, அது வெறும் ஒரு பழைய பழக்கம் மாதிரி ஆயிடுச்சுன்னு தெளிவுபடுத்துறார். அதுலேருந்து வெளியே வாங்கிறது தான் அவருடைய நேரடியான சிம்பிளான மெசேஜ்.
இதுக்கு அவர் பெரிய சிகிச்சைகள்லாம் தேவையில்லைன்னு சொல்றாரா? பிரைமல் தெரப்பி, மனோபகுப்பாய்வு பத்தியெல்லாம் பேசுறாரு.
ஆமா, அதையெல்லாம் குறிப்பிடுறார். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப புத்திசாலியான விழிப்புணர்வு உள்ள ஆளுக்கு அந்த பழைய பயம் இப்போ உண்மை இல்லைன்னு உணர்றதுக்கு தியானமே போதும்.
தியானமா? எப்படி?
அதாவது என்ன நடக்குதுன்னு அமைதியா கவனிக்கிறது, அந்த உணர்ச்சிகள் வரும்போது அது பழைய பதிவுகளோட எதிரொலின்னு விழிப்புணர்வோட பார்க்கறது, வாட்சிங். இது மூலியமாவே கடந்த காலம் முடிஞ்சு போன விஷயம்னு உணர முடியும். இதுக்கு வருஷ கணக்குல சிகிச்சை எடுத்து பழைய காயங்களை கிளறிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்றார்.
ஏன் அப்படி? அந்த மாதிரி சிகிச்சைகள்ல ஈடுபடுறது தப்பா?
தப்புன்னு சொல்ல, ஆனா ஓஷோ என்ன கவனிக்கிறார்னா, சில பேர் தங்களோட பிரச்சனைகளை பத்தியும் தாங்கள் எடுத்துக்கிட்ட சிகிச்சைகளை பத்தியும் ஒரு வித பெருமையோட பேசுறாங்க.
அப்படியா?
ஆமா, என் பிரச்சனை ரொம்ப பெருசு, எந்த டாக்டராலையும் சரி பண்ண முடியலன்னு சொல்றதுல அவங்க ஈகோக்கு ஒரு தீனி கிடைக்குது. அந்த மாதிரி ஆர்ப்பாட்டமான உணர்ச்சி கொந்தளிப்புகள் இல்லாம அமைதியா விழிப்புணர்வோட அந்த பழைய பழக்கத்தை பார்த்தாலே போதும், அது தானா விழுந்துரும்னு நம்புறார்.
அப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம சின்ன வயசுல இருந்த அந்த உணர்வு திறனையும் சென்சிட்டிவிட்டியும் அந்த உயிர்ப்பையும் வைட்டாலிட்டியும் திரும்ப கொண்டு வர முடியும். அது நம்ம இயல்பு. அது தொலைஞ்சு போகல, மூடப்பட்டிருக்கு. அதை திறக்க முடியும்.
கரெக்ட். கத்துக்கிட்ட ஒரு பழக்கத்தை கத்துக்காமலும் இருக்க முடியும்.
அன்லேர்ன்.
மிகச்சரியா சொன்னீங்க. அது ஒரு சிக்கலான முடிச்சு இல்ல, பல வருஷமா போட்டுக்கிட்ட ஒரு சட்டை மாதிரி தான் அது. அந்த சட்டை இப்போ உங்களுக்கு பொருந்தலன்னு உணர்ந்தா அதை கழட்டி போடுறது சுலபம். அதை பார்க்கணும், கவனிக்கணும், அவ்வளவுதான்.
இது ரொம்ப நம்பிக்கை கொடுக்குது. சரி, கடைசியா ஒரு கேள்வி. பத்திரிகையாளர்கள் பத்தியும் உண்மை பத்தியும், பத்திரிகையாளர்கள் ஏன் பொய்களை பரப்புறாங்கன்னு கேக்குறாங்க.
இதுக்கு ஓஷோவோட பதில் ரொம்ப நேரடியானது, கொஞ்சம் காட்டமானதும் கூட.
பத்திரிகை துறைங்கிறது பெரும்பாலும் பரபரப்பான செய்திகள்ல தான் வாழுது, உண்மையில இல்லைங்கிறார்.
ஓஹோ.
உண்மை ஒரு செய்தியே இல்லைன்னு சொல்றாரு. நாய் மனுஷனை கடிச்சா அது நியூஸ் இல்ல, மனுஷன் நாயை கடிச்சாதான் நியூஸுங்கிற அந்த பிரபலமான உவமைய சொல்றாரு.
இதுக்கு என்ன காரணம் சொல்றாரு? ஏன் அவங்க எதிர்மறையான பரபரப்பான விஷயங்களை தேடுறாங்க?
அது அவங்களோட தொழில் பழக்கம், அது ப்ரொஃபஷனல் ஹேபிட்டுங்கிறாரு. இயல்பாவே அவங்க பார்வை நெகட்டிவான, வித்தியாசமான, அதிர்ச்சி தரக்கூடிய விஷயங்களை தேடும். அப்படி ஒண்ணு இல்லாட்டியும் இருக்கிற விஷயத்த ஊதி பெருசாக்கி அப்படி உன்னை உருவாக்கவும் அவங்க தயங்க மாட்டாங்கன்னு சொல்றாரு.
ம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், அவங்க எப்பவுமே ஒரு தூரத்துல நின்னு வெளியாள் பார்வையோட தான் எதையும் பார்ப்பாங்க. இது விஷயங்களோட உள் யதார்த்தத்தை, உண்மையை புரிஞ்சுக்க விடாம தடுக்குதுங்கிறாரு. உள்ள இறங்கி அனுபவிச்சா அவங்களால செய்தி எழுத முடியாது.
இதுக்கு உதாரணங்கள் சொல்றாரா?
ஆமா, ரெண்டு சுவாரஸ்யமான உதாரணங்கள் சொல்றாரு. ஒன்னு, ஜெர்மனியோட ஸ்டர்ன் பத்திரிகையோட சத்யானந்தாங்கிற நிருபர். அவர் ஓஷோ கம்யூன்ல தங்கி தியானம், குழுக்கள் எல்லாம் கலந்துகிட்டப்போ அவர் ஒரு பத்திரிகையாளரா இல்லாம அந்த இயக்கத்தோட ஒரு பகுதியா மாறிட்டாருன்னு சொல்லி அவரோட கட்டுரையை அவங்க சரியா வெளியிடல.
ஆமா.
பாதிய வெட்டி திரிச்சு தான் வெளியிட்டாங்க. அவரும் வேலை இழந்தார். ஏன்னா அவர் உள்ளே போயிட்டார்.
ஓ.
இன்னொரு உதாரணம், ரைன் நதியில சீடர்கள் செஞ்ச அந்த சூஃபி நடன சாகசம். அவங்க படகுல வேகமா போய் தண்ணிக்குள்ள குதிச்சு சுழன்று நடனமாடினாங்க. ஆனா பத்திரிகைகள் என்ன தலைப்பு போட்டாங்கன்னா, ரஜ்னீஷ் சீடர்கள் எப்போதும் நீச்சல் கற்றுக்கொள்வார்கள்னு போட்டாங்களாம்.
அட கடவுளே!
ஆமா, இது எப்படி உள்நோக்கத்தை பார்க்காம வெறும் வெளிப்புற நிகழ்வை வச்சு செய்தியை திரிக்கிறாங்கங்கிறதுக்கு நல்ல உதாரணம்.
ஆஹா, வெளியிலிருந்து பார்க்கும்போது உண்மை தெரியாது, உள்ள இறங்கினா பத்திரிகையாளரா இருக்க முடியாதுங்கிற ஒரு நிலை. ரொம்ப சிக்கலானதுதான் இது. சரி, நாம இன்னைக்கு பார்த்த விஷயங்களோட சாராம்சத்தை தொகுத்து பார்க்கலாம்.
ம்.
குருவோட பயணம்ங்கிறது சவாலானது. அந்த பழைய நான், நம்ம அடையாளங்கள், நம்ம அறிவுன்னு எல்லாத்தையும் விட்டு கொடுக்க தயாரா இருக்கணும். நம்ம சேகரிச்ச அறிவை விட திறந்த மனசோட ஒன்னும் தெரியாதுங்கிற நிலையில இருக்கிறதுக்கு ஒரு பெரிய மதிப்பு இருக்கு. அடிப்படையில நம்ம எல்லாரும் ஒண்ணுதாங்கிற உண்மையை உணரும் அதே நேரத்துல நம்ம ஒவ்வொருத்தரோட தனித்தன்மையையும் கொண்டாடணும். கடைசியா நம்ம கடந்த கால பயங்களையும் கட்டுப்பாடுகளையும் வெறும் விழிப்புணர்வு மூலமாவே கடந்து போக முடியுங்கிற சக்தி நமக்குள்ள இருக்கு. இதுதானே?
அருமையா தொகுத்தீங்க. இந்த எல்லா கருத்துக்களுமே ஒன்னோட ஒன்னு இணைஞ்சிருக்கு இல்லையா? அந்த இரத்தல்ங்கிறது நம்ம அறிவு, அடையாளம், கடந்த காலம் எல்லாத்தையும் குறிக்குது. அதுலேருந்து விடுதலை அடையும் போதுதான் உண்மையான சுதந்திரமும் ஒரு புதிய பிறப்பும் சாத்தியமாகுது. இறுதியா உங்களை சிந்திக்க வைக்கிற ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இது நாம இன்னைக்கு பார்த்த மூலங்களை வச்சுதான், ஆனா நேரடியா அதுல சொல்லப்படாத ஒரு யோசனை. ஓஷோ சொல்ற மாதிரி தெரியாமைங்கிற நிலை தான் பிரபஞ்சத்தோட நெருக்கமா இருக்கிற நிலைன்னும், அதே சமயம் நம்ம சுற்றளவுல நம்ம தனித்துவம் ரொம்ப மதிப்பு வாய்ந்ததுன்னு பார்த்தோம். அப்போ உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க எப்படி உங்க தனித்தன்மையை முழுமையா வெளிப்படுத்துற அதே நேரத்துல சில கணங்களாவது அந்த நான்கிற அடையாளத்தை விட்டுட்டு அந்த பிரபஞ்சத்தோட மையத்தோட இணையறதுக்கு நீங்க எப்படி உணர்வுபூர்வமா முயற்சி செய்யலாம்?
ம்.
நல்ல கேள்வி.
இன்னைக்கு உங்க மனசுல ஆழமா பதிஞ்சு போன எந்த சென்ற அறிவு அல்லது ஒரு கடந்த கால பழக்கத்திலிருந்து அத சும்மா கவனிச்சு பார்க்கறது மூலமாவே நீங்க விடுதலை அடைய முடியும்னு நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய ஆழமான கேள்வி. இந்த கருத்துக்களை எங்களுடன் சேர்ந்து ஆராய்ந்த உங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.